வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மகிட்ட எல்லாருமே கேட்குறது வந்து அடுத்து என்ன கேட்குறீங்கன்னா, இத்தனை கோழி வச்சுருக்கீங்க நிறையா, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோழி சொல்கிறீங்க, தாய் கோழி ஒரு நூறு கோழி சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க, டெய்லி எத்தனை முட்டை எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்மளது ஒரு நாற்பது கோழி வந்து பார்த்தீங்கன்னா கிராவே படுத்துருக்குது. ஒரு பதினஞ்சு கோழி அடையில் இருக்குது, மீதி தான் முட்டை இடுது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு முட்டை எட்டு முட்டை தாங்க இடுது. ஆனால் சுத்த பெருவிடை உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த விடைய சைஸ்லாம் பாருங்கள், ஒரு நாலரை கிலோ வரும். அந்த சேவல் பக்கத்தில் இருக்கிற சேவல்லாம் பாருங்கள் அஞ்சு அந்த மாதிரி இருக்குது. அதாவது எப்படி முட்டை கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு தான். ஆனால் நூறு தாய்க்கோழி இருக்குது, பெருமையாக வெளியே சொல்லிக்கலாம் நம்மகிட்ட நூறு தாய்க்கோழி இருக்குது அப்படின்னு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கம்மியாக தான் இடுது. நம்ம பெருஞ்சாதின்னு பார்த்தீங்கன்னாவே ஃப்ரெண்ட்ஸ் முட்டை கம்மியாக தான் இடும். அது இன்னும் கொஞ்சம் சேர்த்து இட வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கோழி தீவனம் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். நான் பாருங்கள் இப்போ இந்த தீவனத்தை கோழி தீவனம் கொஞ்சம் கோழி தீவனம்லாம் பார்த்திங்கன்னா கலந்து அந்த சட்டியில் போட்டு வச்சுட்டேன், சாப்பிட்டுக்குச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே பொறுக்கிறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா நம்ம மக்காச்சோளம், கம்பு, கோதுமை அதெல்லாம் பார்த்திங்கன்னா இறச்சி விட்ருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், கண்ணு கெட்டின தூரம்லாம் கோழி தான் மேய்ஞ்சிட்ருக்கோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு நல்லா கிடைக்கிறது பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் நம்ம விட்டுட்ருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ ஃபுல்லாகவே எல்லாம் மேய்ச்சல் முறையில் தான் இருக்குது. தீனி சாப்பிட்டு போயிடுச்சு. இந்த அளவுக்கு மேய்ச்சல் முறையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து முட்டை தான் அதிகமாகவே இடுது. ஒரு விடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து முட்டை தான் இடுது. ஆனால் அந்த பத்துமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஹேச்சிங் ஆகி பொறிக்குது கரெக்டாக, சிரமம் இல்லை. இதில் இன்னொன்று என்ன ஃப்ரெண்ட் ப்ளஸ்னாங்க, வர்ற சிக்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் க்ரோத்தில் வருது, நல்லா ஈடுபாடோடு இருக்குன்னு வைங்களேன். நல்ல சைஸ் வருது, நல்லா ஆக்டிவ் இருக்குது, எந்த தொந்தரவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் இங்கே பாருங்கள், நம்மளது மேக்ஸிமம் எல்லா கோழியும் பாதி கோழி இங்கே உள்ளதான் எல்லாம் முட்டிடுறதுக்கு அடைப்படுத்துக்கிட்டு அது இதுன்னு இங்கே தான் சுற்றிட்டு இருக்குது பாருங்கள். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று என்ன அப்படின்னா, கோழி வந்து அதிகமாக முட்டையிடணும்னு நினை முட்டையிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக கோழி வந்து அடைச்சி வைக்காதீங்க. மேய்ச்சல் முறையில் விட்டுட்டு அதுக்கு ஏதோ ஒரு தீவனம், நல்ல தீவனமாக கோழி தீவனம் கொடுக்கலாம். இல்லைனா கம்பு, மக்காச்சோளம். மெயினாக வந்து கோழிக்கு வந்து தேவையான ப்ரோட்டீன் எல்லாமே கிடைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி காட்டில் ஏதோ ஒன்று இது பண்ணுறது, இல்லைனா ஏதாச்சும் பில்லு பிடிங்கிட்டு வந்து போடுறது. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஹைட்ரோபோனிக்ஸ் மாதிரி போட்டு டெய்லி முளைக்கட்டின ஏதோ ஒரு தானியத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதிகமாக நம்ம கொடுக்குறது வந்து சோளத்தை தான். நம்ம வந்து சோளமும் கோதுமையும் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டை வச்சு கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. இப்போ இந்த கோழிலாம், அந்த வெள்ளை கோழிலாம் பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல சைஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா கோழி எந்தளவுக்கு சைனிங் இருக்குதுன்னு பாருங்களேன். எந்தளவுக்கு கோழி சைனிங்காக இருந்து முட்டை இடுதோ அந்தளவுக்கு முட்டை வந்து கரெக்டாக ஹேச்சிங் ஆகும். அதில் வர சிக்ஸ் நல்லா ஈல்டாக இருக்கும், பார்த்திங்கனாவே தெரியும். இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கன்னி விடை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முட்டிட்டுருக்கு. முட்டிடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, இன்னும் முட்டு இடல, ரெடி ஆகிட்டுருக்கு.
அடுத்து இந்த கோழி பாருங்கள் என்ன சைஸில் இருக்குது அப்படின்ட்டு. அதனாலங்க இப்போ நம்ம கோழி பண்ணை வச்சு நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா நூறு கோழி வச்சுருந்தா டெய்லி முப்பது முட்டை இடும் அந்த கணக்கெலாம் போடாதீங்க. நூறு கோழி வச்சுருந்தீங்கன்னா பத்து முட்டை எடுக்கலாம் அதிகபட்சம் நல்லா இருக்குது அப்படின்னா. இல்லைன்னா பாருங்கள் அதுக்குள்ளே தான் எடுக்க முடியும். நம்ம அந்த தப்பான முடிவு பண்ணி நம்ம எதுவும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. எல்லாருமே வந்து பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அதே கோழி கம்மியாக இருக்கும்போது பத்து கோழி இருந்துச்சுன்னா மூணு கோழி முட்டையிடும், ஓகேவா? ஆனால் நூறு கோழி வச்சுருக்கும்போது பத்து முட்டை தான் இடும். அதுதான் கான்செப்ட். ஏன்னா கோழி அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா கோழிக்கு தேவையான ப்ரோட்டீன்லாம் கம்மியாக கிடச்சி முட்டையும் குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் கோழிலாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து முட்டை இடும். அதே அதிகம் தான், பத்துங்கிறதே ஓ பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு தான். ஒரு ஏழு எட்டு தான் இடும். அதனாலங்க பெருஞ்சாதி வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து முட்டை கால்குலேஷன் போடாதீங்க, சித்தோட கால்குலேஷன் போட வேண்டாம். இல்லை மாதம் ஒரு இருபது முட்டை இடும். சித்தோடலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு முட்டை இடுதுங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இடும், நமக்கு சிக்ஸ் விற்றுக்கலாம், முட்டை எடுத்து ஹேச்சிங் மாதிரி கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஒருத்தன் ரெகுலராக சிக்ஸ் கொடுக்குறான், ஒரு முப்பது முப்பது மட்டும் கரெக்டாக ஒரு, அதாவது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் பண்ணை வந்து இவ்வளோ தான் வச்சுருக்காங்க, இவங்க இவ்வளோ கொடுக்க முடியும்னு நினச்சி அதே ரேஷியோவில் கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்குறப்போலாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா அவங்க வேறு ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க. அதனால் நீட்டாக கோழி வளர்த்துங்க, நீட்டாக சம்பாதிங்க, நீட்டாக நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.